Hello friends, welcome back to SRV Kalakkal. இன்றைக்கி நாம் இந்த கார்ன் வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி கார்ன் தோலோடு உள்ளது வாங்கலை, இந்த மாதிரி உதிர்த்து பேக்கெட்டில் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை தான் வாங்கிட்டு வந்தேன். இது நமக்கு கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த கார்ன் வச்சு பக்கோடா பண்ண போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கார்னை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கார்னில் பார்த்திங்கன்னா ஸ்கின் மாதிரி தோல் தோலாக நிறைய ஒட்டியிருக்கும். ஸோ அது தொண்டையில் போய் ஒட்டிக்கிட்டால் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கார்னை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. வாஷ் பண்ணதுக்கப்புறமும் இதில் தண்ணி நல்லா ஒட்டியிருக்கும். நாம் இந்த கார்னை ஆயிலில் ஃப்ரை பண்ண வேண்டியிருக்கு. ஸோ சுத்தமாக ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்து அதில் இந்த கார்னை தட்டி நல்லா தண்ணி அவ்வளோத்தையும் தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் சுத்தமாக கார்னை தொடச்சி எடுத்துக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த கார்ன் வச்சு ஹாட் கார்ன் அப்புறம் புட்டா, அதாவது கார்னை சுட்டு ஒரு ஈவினிங் சாட் அதுவும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த கார்னை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்னை நம்ம வாங்கின உடனே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிடணும், காய வச்சு சாப்பிடக்கூடாது. கார்ன் ட்ரை ஆகிடுச்சுன்னா சுத்தமாக டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த கார்ன்லேயே கொஞ்சம் பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, நறுக்கின கருவேப்பிலை, அப்புறம் பொடியாக நறுக்கின மல்லிக்கீரை, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாத்தூள், நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் ஒரு பிஞ்ச் போல் சாட் மசாலா, அப்புறமா இதுக்கு தேவையான உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், காரம் உப்பு எல்லாம் உங்கள் தேவைக்கு தக்கன குறவாக கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயத்தில் தண்ணியை வச்சு கார்னையும் கடலை மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கடலை மாவு சேர்த்து பிசையும் போது வெங்காயத்தை கொஞ்சம் இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு விட்டிங்கன்னா வெங்காயத்தில் உள்ள தண்ணியிலேயே நமக்கு ஓரளவுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமாவும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்பட்டுனா கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக தெளித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கார்ன் பக்கோடா பண்ணுறதுக்கு அரிசி மாவு எதுவும் ஆட் பண்ணல. அரிசி மாவு ஆட் பண்ணாமலே நல்லா கிறிஸ்பியாக தான் கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் கிறிஸ்பியாக வேணும்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை.
ஸோ இந்த மாதிரி கார்னை நல்லா கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு கையிலையும் ஒட்டாமல் வரும், பக்கோடாவும் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த மாதிரி கார்னை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ளேமை மட்டும் லோவாக வச்சுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா நமக்கு பக்கோடா கரிஞ்சு போகும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கார்ன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உதிரி உதிராக போட்டுக்கலாம். இந்த பக்கோடா பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம பக்கோடாவுக்கு நிறைய கடலை மாவும் சேர்க்கக்கூடாது. கடலை மாவு நிறைய சேர்த்தாலும் நமக்கு மாவு மாதிரி ஒரு மாதிரி களி மாதிரி கிடைக்கும், பக்கோடா கிறிஸ்பியாக கிடைக்காது. ஸோ அதனால் கடலை மாவு கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பக்கோடாவை இடைவெளி விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். பக்கோடாவை போட்ட உடனே கரண்டி போட்டு கிளறாமல் கொஞ்சம் சிவந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கார்ன் போடும்போது சேர்ந்து சேர்ந்து வந்துடுச்சுன்னா கொஞ்சமாக வெந்த பிறகு திருப்பி விடும்போது அதை லைட்டாக கரண்டி வச்சு உதிர்த்து விட்டுக்கிட்டிங்கன்னா உதிரி உதிரியாக அழகாக வந்துடும். கார்ன் இந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் தட்டி வச்சுட்டு மீதி உள்ளதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த கிறிஸ்பி கார்ன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் சாட் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார்னில் நம்ம கடலை மாவு போட்டு ரோஸ்ட் பண்ணியிருக்கிறோம். வித்தவுட் கடலை மாவுலேயும் பண்ணலாம். நான் அது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுவும் டேஸ்ட்டு நல்லா செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அவ்வளோ கார்னையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்படியும் சாப்பிடலாம். இதுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சமாக சாட் மசாலா நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு மேலே சாட் மசாலாவை லைட்டாக தூவி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் பிடிச்சிருக்குதா, எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.